வணக்கம், ALP astrologer Sri Guru Uma Venkat. எல்லாருமே ஒரு கேள்வி கேட்குறாங்க, எங்களுடைய ஜாதகத்தில் உபாசனை தெய்வம் என்னது? உபாசனை தெய்வம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது, அவங்களுடைய மனதுக்கு பிடித்த தெய்வம்னு சொல்லலாம். இப்போ வந்து சிலர் வந்து தேவி உபாசகராக இருப்பாங்க, சிலர் வந்து ஆஞ்சநேயரை மட்டும் கெட்டியாக பிடிக்கும். என்னுடைய நண்பருக்கு பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் ரொம்ப பிடிக்கும். அது இப்போ இல்லை, அவருக்கு எப்போ அந்த தெய்வம் தான் கை கொடுக்குதுன்னோ அன்னையிலேருந்து ஒரு ஒரு நிகழ்வும் அந்த தெய்வத்தின் மூலமாக இயக்கப்படுகிறது அப்படிங்கிற நம்பிக்கை. இப்போ எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, இப்போது நான் முருகன் வழிபாடு நான் பண்ணுறேன். நான் முருகன் வழிபாடு பண்ணும்போது என்னுடைய நெத்தியில் எப்போதுமே விபூதி அப்படிங்கிறது இருக்கணும். சிலர் வந்து இந்த சபரிமலைக்கு போகும்போது மாலை போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, சந்தனம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அந்த தெய்வீகத்தை அந்த நாட்களில் அவங்கள மேம்படுத்தக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லலாம், விரதம் இருந்து செய்யக்கூடியது. இப்போ தேவி உபாசகர்னு சொல்லுவாங்க. நெத்தியில் வந்து என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா குங்குமம் இருக்கும், ஒரு ரூபா அளவுக்கு பொட்டு அவங்க நெத்தியில் இருக்கும். பார்க்கும்போதே அப்படி இருக்கும், அப்பாடி அப்படின்ட்டு. சிலர் வந்து பெண்கள் வந்து மாரியம்மனை, முத்து மாரியம்மன், மாரியம்மன் இந்த மாதிரி காவல் தெய்வங்களை உபாசனைகளாக தெய்வங்களாக எடுத்திருப்பாங்க. அவங்களுடைய நெத்தியிலும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பொட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இப்போ சிவனை வழிபடுறவங்க என்ன செய்வாங்க, கழுத்தில் வந்து ஒரே ஒரு ருத்ராட்சம், நீல கண்டன் அல்லவா அவர், ஒரே ஒரு ருத்ராட்சம் அப்படிங்கிறது கட்டியிருப்பாங்க. அதே இது இந்த சித்தர்களை வழிபடக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கழுத்து நிறைய ருத்ராட்சம், கையில் ருத்ராட்சம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஒருத்தங்களை பார்க்கும் போதே தனித்துவம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ இவங்க வந்து இந்த சுவாமியை தான் கும்பிடுவாங்க அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியுமானா கண்டிப்பாக முடியும். இன்றளவில் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு சுவாமி அப்படிங்கிறத நம்ம கும்பிட்டுன்னு இருக்கோம். ஆனால் அந்த சுவாமியோட ஏதாட்டி ஒரு நெத்தியில குங்குமமோ சந்தனமோ விபூதியோ ஏதாட்டி நம்ம நெத்தியில அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். நான் சாமி கும்பிடுறேன், எனக்கு வரம் தரல அப்படியெல்லாம் கிடையாது. அந்த சுவாமியை எப்போதுமே நம்ம இப்போ எல்லா வீடுகள்லையுமே சாமி கும்பிடுவாங்க, எல்லா வீடுகள்லையுமே விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றாத வீடுகள், மந்திரம் சொல்லாதது, கோவிலுக்கு போகாத நண்பர்கள் அப்படிங்கிறது இன்றளவில் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதமான ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும். அதை விளக்குவதற்காக தான் நம்ம தெய்வ வழிபாடு, சுவாமி வழிபாடு அப்படிங்கிறத நம்ம பண்ணிட்டு இருக்கோம். முன்னாடியாட்டி காலம்பரை வந்து விளக்கேற்றி கும்பிடுற பழக்கம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்காது. இன்னைக்கு வந்து காலம்பரை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு வீட்டில் விளக்கேற்றி வைக்கணும்ட்டு நிறைய பேர்கள் செய்கிறாங்க. எனக்கு தெரிந்த நாங்கள் காலம்பரை விளக்கேற்றுறோம், சாயந்தரமும் விளக்கேற்றுறோம். 41 நாட்களில் எங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு முன்னேற்றம் தெரியுதானா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இப்போ எல்லாருமே அப்டேட் வெர்ஷனாக தான் இருக்கிறாங்க. இன்னும் சாயந்தரம் தான் விளக்கேற்றுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முன்னோர்கள் வந்து சூரிய உதயத்திற்கு முன்ன வாசல்ல ஒரு விளக்கேற்றி வைப்பாங்க அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கோம்.
இது மார்கழி மாசங்கள்ல மட்டும்தான் இப்போ எல்லாருமே செய்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து காலம்பரையும் மாலையும் சாயந்தரம் விளக்கு வீட்டு வாசல்ல துளசி செடியில ஏற்றி வைப்பாங்க. அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குமானா அந்த வீட்டிற்கே ஒரு மகத்துவம் அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு வந்து எல்லாருமே உபாசனை ஏதோ ஒரு தெய்வம் அப்படிங்கிறது எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்க அதை எப்படி வெளிப்படுத்தணும், அந்த சுவாமியோட அனுகிரகத்தை எப்படி வரணும். இப்போ யாராட்டி நம்மளை பார்த்து சண்டை போடுறாங்க, கோவப்படுறாங்க அப்படின்னா நம்ம கழுத்தில் ஒரு ருத்ராட்சமோ கையில் வந்து ஏதோ ஒன்று. இப்போ இந்த கிருஷ்ணன் வழிபாடு பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கையில் வந்து துளசி மாலை வச்சு எண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த கழுத்தில் வந்து போட்டிருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே தனித்துவம் தெரியும். அவங்கள பார்த்த உடனே ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுவோம், ராம் ராம் சொல்லுவோம். ஒரு ஒரு இடங்கள்லையும் ஒரு ஒரு பேர்கள் அப்படிங்கிறது சொல்லுவோம். சிலர் வந்து பேசும்போதே அந்த சுவாமியை பேசிட்டு அவங்க வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது குறிக்குமானா கண்டிப்பாக குறிக்கும். நம்மளும் விட்ட இடங்கள்ல எதை நம்ம வாழ்க்கையில இத்தனை நாள் செய்யாம இருந்திருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. கண்டிப்பாக அதை கடைபிடிங்க. நீங்க எல்லாருமே முருகனை கும்பிடுறீங்க, அம்மனை கும்பிடுறீங்க, லக்ஷ்மியை கும்பிடுறீங்க, சிவனை கும்பிடுறீங்க, எல்லாமே கும்பிடுறீங்க. இதாட்டி நீங்க ருத்ராட்சம் போடுங்கன்னு சொல்லலை, அந்த நெத்தியில எப்போதுமே விபூதி இருந்துகிட்டே இருக்கணும், குங்குமம் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கணும், சந்தனம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கணும். இந்த பெருமாள் வழிபாடு பண்றவங்க பார்த்தீங்கன்னா நாமம் போட்டிருப்பாங்க. அவங்க நெத்தியில எல்லாமே இருக்காது. அவங்கள பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். சிவன் வழிபாடு பண்றீங்கன்னா பட்டையா நான் போட்டிருப்பாங்க. இந்த ஹரியும் ஹரனுக்குள்ள அடையாளமே அதுதான். நீங்க ஹரியை கும்பிடுறீங்களா, நான் ஹரனை கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் தேவி உபாசகர்கள் கண்டிப்பாக நெத்தியில எதாட்டி ஒரு குங்குமம் அப்படிங்கிறது இருக்கும். எனக்கு ஆஞ்சநேயர் ரொம்ப பிடிக்கும். செந்தூரம் வச்சுப்பாங்க. ஆஞ்சநேயர் வந்து சீதாதேவி வந்து நெத்தியில செந்தூரம் வச்சுருந்தாங்களாம். இப்போ ஆஞ்சநேயர் கேட்டாராம், ஏன் அம்மா நீங்கள் நெத்தியில செந்தூரம் வச்சுக்கிறீங்கன்னு. என்னுடைய பகவானுடைய ஆயுள் நீடிப்பதற்காக நெத்தியில திலகம் இட்டுக்க சொன்னாங்கன்னு சொன்னாராம். ஆஞ்சநேயர் போயிட்டு என்ன பண்ணாராம், ஓடி போயிட்டு உடம்பு முழுவதும் செந்தூரத்தை வந்து தடவி வந்துட்டாராம். அப்போ தேவி கேட்டாலாம், என்னப்பா இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு. மகனும் தாயும் மகனும் தானே அவங்க. என்னுடைய பகவான் வந்து நீண்ட ஆயுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் உடம்பு முழுவதும் செந்தூரம் வச்சுட்டேன்னு. அது ஒரு தன்னுடைய தெய்வத்தை, தன்னுடைய உபாசனை, தன்னுடைய வெளிப்படுத்துவதற்காக மட்டுமே. இது வந்து பல இடங்களில் உங்களுக்கு நன்மையை செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். இந்த திருஷ்டி தோஷம், நம்ம வந்து சண்டை போடணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளை கோவமா ஒருத்தவங்க ஒரு வார்த்தை பேசுகிறாங்கன்னா இந்த மாதிரி அடையாளங்கள், இந்த மாதிரி அறிகுறிகளை பார்க்கும்போது அவங்களோட இது அந்த எண்ணங்கள் வேறுபாடை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அவங்களுக்கு பலம் அப்படிங்கிறது அதிகம். இந்த மந்திரங்கள் நீங்கள் யாரெல்லாம் சொல்லியிருக்கீங்கன்னு தெரியாது. ஒரு 100 மந்திரங்கள், ஒரு 1000 மந்திரங்கள், 1,00,000 மந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உருவேற்றி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுடைய ஊர்ஜம். நீங்கள் போகும்போது அதை வேவிங் லென்த் அப்படிங்கிறது உங்களை உடம்பை சுற்றி அது காமிக்கும். ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது உங்களை உணர வைக்கும். 10 பேருக்கு மத்தியில் நின்னாலும் நம்ம தான் அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த மந்திர கட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும்.
நிறைய பேர் உபாசனை அப்படிங்கிறது பண்றீங்க. இன்னும் நிறைய உங்க வாழ்க்கையில மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். செய்ய தவறியவர்கள் மட்டும் இதை செய்தால் போதும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.